PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கும் ஏற்றது, மற்ற கம்பெனிங்க வைக்கிறதுக்கும் ஏற்ற நிலம்தான். இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்திலிருந்து ஜெயமங்கலம் போகிற வழியில் இருக்குது. மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. மொத்தம் நிலம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ஏக்கர் ஐந்து சென்ட் நிலம் உள்ளது. சாலை ஓரத்திலேயே உள்ளது. பெரிய நிறுவனங்கள் இருக்கிறது. அதனால நாமளும் ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரி கம்பெனி வைக்கிறதுக்கும் ஏற்ற நிலமாக இருக்கும். இல்லை தேவையில்லை நம்ம விவசாயம் பண்ணணுன்னாலும் விவசாயத்துக்கும் ஏற்ற நிலமாக தான் இருக்கும். இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தேழு லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.